நத்தம் பூமி பிரதர்ஸ், நத்தம் பூமி அம்பலம், தமிழர் தேசம் கட்சி மாநில மாணவரணி செயலாளர் அன்புடன் வழங்கும்.
முத்தரையர்களே வா, எழுந்து வா, நீ ஒற்றுமையாய் வா, வா எழுந்து வா, புரட்சி செய்ய நீ வா, வா எழுந்து வா, நீ தமிழகத்தை ஆட்சி செய்ய வா. தமிழ் தேசம் கட்சி எங்கள் சமநீதியார் அண்ணன் தலைமை கொண்ட கட்சி.
வந்தவன் போனவ எல்லோருக்கும் வாக்களித்து நாங்க ஏமாந்துட்டோம். வாழ்க்கையில் நாங்க அடிப்படை தேவைக்கு கூட பிறரிடம் கையேந்திட்டோம். எப்ப எப்ப மாறும் இது, எப்ப தாண்டா மாறும்? மாற்றம் மாற்றம் மாற்றம், தமிழர் தேசம் கட்சி மாற்றம். வந்தவ போனவ எல்லோருக்கும் வாக்களித்து நாங்க ஏமாந்துட்டோம். வாழ்க்கையில் நாங்க அடிப்படை தேவைக்கு கூட பிறரிடம் கையேந்திட்டோம். எப்ப எப்ப மாறும் இது, எப்ப தாண்டா மாறும்? மாற்றம் மாற்றம் மாற்றம், தமிழர் தேசம் கட்சி மாற்றம், தமிழர் தேசம் கட்சி மாற்றம். ஓலை குடிசையில் வாழும் எம் மக்களுக்கு ஒரு இலவச வீடு கிடைப்பது கூட அரிதே அரிது. ஓட்ட ரோட்ட மாட்ட கூட தவிக்கிற கூட்டம், குடிக்க தண்ணீருக்காக இங்கு அட எவ்வளவோ போராட்டம். வேணும் வேணும் மாற்றம், தமிழர் தேசம் கட்சி மாற்றம். வேணும் வேணும் மாற்றம், தமிழர் தேசம் கட்சி மாற்றம். வந்தவன் போனவன் எல்லோருக்கும் வாக்களித்து நாங்க ஏமாந்துட்டோம். வாழ்க்கையில் நாங்க அடிப்படை தேவைக்கு கூட பிறரிட கையேந்திட்டோம்.
மாட்டு கட்சிக்கு வாக்களித்து என்னத்தை கண்டோம்? ஏழை பிள்ளைகளுக்கு கூட அரசு வேலை இன்னும் இல்லை. டிகிரி படித்தோம், எங்களுக்கு வேலை இல்லை. இட ஒதுக்கீடு கூட எங்களுக்கு தனியா இங்கு இல்லை. வேணும் வேணும் மாற்றம், தமிழர் தேசம் கட்சி மாற்றம். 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 வந்தவ போனவ எல்லோருக்கும் வாக்களித்து நாங்க ஏமாந்துட்டோம். வாழ்க்கையில் நாங்க அடிப்படை தேவைக்கு கூட பிறரிடம் கையேந்திட்டோம். எப்ப எப்ப மாறும் இது, எப்ப தாண்டா மாறும்? மாற்றம் மாற்றம் மாற்றம், தமிழர் தேசம் கட்சி மாற்றம், தமிழர் தேசம் கட்சி மாற்றம். இனி வரும் தேர்தல் நமக்கான தேர்தல், நம்மை நாமே ஆள வேண்டும். நம் பிள்ளைகள் வாழ்வில் மாற்றங்கள் பல நிகழ தாண்டா வேண்டும். அதற்கு நாம என்ன இங்கு செய்ய வேண்டும்? காசுக்காக வாழ்க்கை விற்கும் பழக்கத்தை மாற்ற வேண்டும். தமிழர் தேசம் கட்சி இது மக்களை காக்கும் கட்சி. தமிழர் தேசம் கட்சி இது உழைக்கும் மக்கள் கட்சி. தமிழர் தேசம் கட்சி இது மக்களை காக்கும் கட்சி. தமிழர் தேசம் கட்சி இது மக்களை காக்கும் கட்சி. வந்தவன் போனவ எல்லோருக்கும் வாக்களித்து நாங்க ஏமாந்துட்டோம். வாழ்க்கையில் நாங்க அடிப்படை தேவைக்கு கூட பிறரிடம் கையேந்திட்டோம். எப்ப எப்ப மாறும் இது, எப்ப தாண்டா மாறும்? மாற்றம் மாற்றம் மாற்றம், தமிழர் தேசம் கட்சி மாற்றம், தமிழர் தேசம் கட்சி மாற்றம்.
சக்திவேல், சுரேஷ், வடிவேல், துரை, முத்துராஜ், திருப்பதி, வி. செல்வராஜ் மற்றும் தமிழர் தேசம் கட்சியின் நத்தம் தொகுதி நிர்வாகிகள்.